முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக கண்ணுக்கு கண்ணாக கண்ண பாட்டு நல்லாக்கு கொஞ்சம் வலிக்குது நான் பொண்ணு பாத்துட்டேன் ஒரு பொண்ணு பட்டி இன்னொரு பொண்ணு பட்டி போனா பட்டி விடுவேன் என்னப்பா நல்ல காரியம் எது நல்ல காரியம் வேற வேற ஊர்ல பொண்ணு பாத்து என்ன என் தான் பொண்ணு பாக்குறது ரெண்டு பேருக்கு பொண்ணுங்க ஒரே வீட்டுல இருக்கணும் அக்கா தங்கச்சியா இருக்கணும் வர்ற பொண்ணுங்க எங்களை மாதிரி ஒத்துமையா இருக்கணும்

எதுக்கு ரிஸ்கே அது மட்டும் இல்ல நம்ம ஊர் ஜனங்க கட்டின பொண்டாடியவே நம்ப மாட்டானுங்க அதனாலதான் சாப்பாட்டுல விஷ இருக்கா இல்லையான்னு செக் பண்றதுக்காக சாப்பிடுறதுக்கு முன்னாடி காக்காய்க்கு ரவுண்டு போடுவானுங்க காக்கா உடனே தீங்குறது தெரியுமா அப்பயே அவ்வளவு தூரம் இருந்தா காக்காய்க்கு கூப்பிட்டீங்க பக்கத்துல நாய் போட்டுக்கலாம்ல வாஸ்தோமானம் போச்சு நாய்க்கு அட்ரஸ் இருக்கு ஏன்டா ஏன்டா நாய் கொண்டேன்னு பக்கத்து வீட்டுக்கார செருப்புல வந்து அடிப்பான்ல காக்காய்க்கு அட்ரஸ் இருக்கா இல்ல ஏன் காக்கா ஏண்டா கொன்னே எவ்வளவா இருந்தது கேப்பான அதனாலதான் அனாதைய ஆத் திருடி காக்காய் திருந்த எடுத்துக்கான்னு டாடா நம்ம வீட்ல உங்களுக்கு தானே அறிவு அறிவு என்ன தம்பினு

அவ்வளவு அடக்கமா நிக்குது அம்மா நீ தான் என் தம்பிக்கு ஏத்த பொண்ணு எங்க அம்சம் கூப்பிட்டு வந்து உடனே கல்யாணம் நாள் குறிக்க வேண்டியதான் அண்ணி எங்க அண்ணனுக்கு பாட்டுனா ரொம்ப பிடிக்கும் ஒரு பாட்டு பாடுங்களேன் பயிரவே ஆஹா மூணு ராசி ஒன்னா போட்டு பிணைச்சு விட்டீங்களே

நீ பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை கல்யாணம் ரெண்டு பேரும் இங்க ஆளு ஆளுக்கு தூரம் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க தம்பி கடை சொன்ன போய் படுறேன்னு அதுக்கு சொல்றேன் கட்டில தானே படுத்திருந்தோம் இவனை கல்யாணம் ஆனவனு பிரிக்கறாங்கங்கற ஏண்டா அப்படியே சொன்னே எவரும் கிட்டவனே கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி தனியா படுக்க கூடாதுடா இப்படி செஞ்சா என்ன நான் அண்ணனு இந்த ரூம்ல படுத்துறா அக்கலன் கட்சி அந்த ரூம்ல படுத்துறா எப்படி ஐடியா டேய் அப்படி படுக்க கூடாதுடா கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணுங்க புருஷ கூட தான் படுக்கணும் அப்படினா நாலு பேரும் ஒண்ணா படுத்துறோம் பத்தாத தம்பி கல்யாணத்துக்கு அவங்க சித்தப்பா மாமா மச்ச எல்லாம் வந்திருக்காங்க எல்லாரத்தையும் கூப்பிட்டு போய் ஒண்ணா படுத்துக்கலாம் அப்படியே இது நல்ல ஐடியா சே இது போடா உள்ள தான் அதுதான் சொன்னேன் இவனுக்கு என்ன ஏதுன்னு தெரியல ரெண்டு வருஷம் ஆகட்டும் எல்லாம் சொல்லி கொடுத்து அப்புறம் பண்ணலான்னு கேட்டேன் நீ சும்மா இருடா நீ உள்ள படா

பொண்ணு பார்த்துட்டு வந்த அன்னைக்கே சொன்னா அண்ணி வந்து மாதுரி தீட்சித் மாதிரியே இருக்கும்னு என்ன மாதுரி தீட்சி கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி இருக்கு பரவாயில்ல நான் சமாளிச்சிக்கிறேன் டேக்கி ஒரு பெட்டு தஞ்சா ஒரு மண்ணை எடுத்து தாமரை வரணி தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு பிசைஞ்சு செஞ்ச இந்த பொம்மை இது பொம்மை இல்லை இல்ல உண்மை இனிமே நீ கிடைக்கிற கோட்டை நான் தாண்டவே மாட்டேன் நான் வந்து எத்தனை மணிக்கு எழுந்திரிக்கணும் என்ன சாப்பிடணும் என்ன துடிமலி போடணும் எப்படி தொழில் பண்ணணும் எவ்வளவு சம்பாதிக்கணும் அப்புறம் வந்து எவ்வளவு குழந்தைகள் பத்துக்கணும் அது நீ ஒண்ணுனாலும் நான் அதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன் நீ ஒரு டஜன் வேணுனாலும் நான் முயற்சி பண்றேன் ஆனா அது வந்து ரொம்ப கஷ்டமான காரியம் தான் ஆனாலும் முயற்சி பண்றேன் உனக்கு இருக்கிற ஆசையெல்லாம் எங்கிட்ட சொல்லு நான் இப்படி மடியில் படுத்து கேட்டேக்கிறேன் எத்தனையோ பொம்மை செஞ்சே கண்ணம்மா அது அத்தனையும் உன்ன போல இல்லம்மா பது சொல்லம்மா என்னங்க என்னம்மா

காசு வாங்கிட்டு இப்படி சீட்டு தாண்ணுமா உங்க அண்ணன்கிட்ட ஒரு பாணம் இருக்கு நேத்து ரூபாய் கொடுத்தா பத்தே நிமிஷத்துல 200 ரூபாயாக்கி கொடுத்துட்டார் அவனே ஒரு பிராடு இவர 100 ரூபாய் கொடுத்தாரா அவர் கொடுத்தாரா காது நான் வட்டக்கு மூக்குத்தி கொடுத்தனே அவர் ரெட்டக்கு கம்பளாவை திருப்பி கொடுத்துட்டாரே ஆமான்னே நிஜமா இருக்குமோ டேய் செல்லப்ற அண்ணே onu ரூபாய் இருக்கு கண்டிப்பா அண்ணே

முடிஞ்சா அவங்க அதை லேச போட்டு வை இந்த மாதிரி அண்ணா ஒன்னா ரெண்டாயிரம் ஏன்னா ஆயிரம் ரூபாய் இருந்தா கூட பண்ணுவோம் இல்லையா நீங்க போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வா நான் பானையில் வச்சு குச்சி போட்டுக்கிறேன் என்ன பாண்டி பானை குட்டி போட்டுருச்சு இந்த நீ கொடுத்த ஆயிரம் ரூபா இந்த குட்டி போட்ட ஆயிரம் ரூபா

தம்பி சொல்றத கூட்டி கழிச்சு பாக்கும்போது கணக்கு சரியா இருக்கு ஆமா நீ பெரிய கணித மாத போட சொட்டத்துல வேலை பாட்டு என்ன தம்பி பெரிய ஆள சொட்டத்துல மரியாதை இல்லாம சரி போங்க வேலை பாட்டு போங்க வரங்க போங்க சரிங்க தம்பி இப்ப கோழி பண்ணைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க யோ என்ன கோடி தலைவலாம் பேசிட்டு இருக்க இவ முட்டை நான் உடச்சது நீ பாத்தியா இல்ல இல்ல அப்புறம் என்ன இவன் முட்டையை நான் உடச்சனே இவன் முன்னாடி மேல சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லி பாக்க எதுக்கு ஏமா உன் முன்னாடி சத்தியமா இந்த சூரத் தேங்காய் சத்தியமா நின்னு ஓகே கணக்கு நேரா ஆமா என் தென்னந்தோப்பிய அழிச்சு போடணும் இல்லையா

ஐயோ கண்ணே தெரியலையே ஐயோ பெட்ரூம்ல வைக்கிறேன்டா ரேட்டு சத்தை கேட்ட மாதிரி இருக்கும் உனக்கு சங்கூதன மாதிரி இருக்கும் என் பொண்டாட்டி வாயை திறக்கிறதே உனக்கு ஒப்பாடு வைக்குதுதான் ஏய் டாடி இன்னைக்கு ராத்திரி உன் பெட்ரூம்ல டைம் ஆகுச்சே உன் பெட்ரூமே கோயம் திறக்கி ஆரே இதை வேற ஏய் உன் கட்டில் கடையில் வச்சு பாம் வலிக்க போறா நாளையில இருந்து என் பொண்டாட்டி பேர் சொல ரூம்ல நான் செட் பண்ணிட்டேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல போகுது போகுது என் முண்டாட்டோட காது கேட்க எப்படியாவது அடியே அடியே மீரா இந்த என்னோட சரி இருந்து நீ சுதி சுத்தமா பேச போற ஆமா அது கேட்காத தாண்ட் கொஞ்ச நேரத்துறா கேக்கல எந்திரிச்சு நல்ல ஒப்பாரி பாட்டு பாட வேண்டியது இருக்கேன் பட்டாலிய மேல பழைய பாட்டு புஷ்மல இருக்கேன் எடுத்து மன பாடு பண படு நீ போய் ஏ அalle படு பசிக்கடா மறுபடியும் ஆமா எனக்கு பசிக்குது ஆ ஓ நான் நாலு மணிக்கு பாத்ரூம் போவுனே அது சொல்றீங்களா ஆமா எத காஞ்சி போய் தொலை இந்த வாய் மட்டும் வந்துச்சு பாட்டி எங்கேயோ போயிரோம் மே என்ன மீரா நீ வெளிய வந்துட்ட பா

நான் எங்க எங்கறேன்னு விட்டு பிரிய மாட்டேன் அண்ணா பேசுங்கனே பேசுங்க முதல்ல போய் வயித்துல குடிச்சிட்டே இருக்கணும் நான் கேட்டுக்கிட்டே சாப்பாடா ஆ ஆ ஆ பிரியனியா ஆ ஆ ஆ